மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியும் ரகுராமி தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நான் முருகனுக்கு சாமிக்காக வந்து நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும், என்னங்க எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் நம்ம பொண்ணு தனாவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு நான் வேண்டுதல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும், இதுக்கிட்ட எதுவுமே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னதான் வந்து அவருக்கு தனா மேலே கோபம் இருந்தாலும் ஆனால் தனா மேலே அவர் எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்னுட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இங்கே ரகுராம் வந்து மாலை போட்டிருக்கிற மாதிரிக்கு அடுத்ததாக சிவராமும் அது மாதிரிக்கு மணியும் வந்து மாலை போடுறாங்க தனாவுக்கு நல்ல மாதிரி குழந்தை பிறக்கணும்னு. அப்போ பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, ஆமாம் இல்லாத குழந்தைய நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சாமிக்காக இந்த மாதிரிக்கு வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாக்கா ஆனால் எங்கே தான் இதெல்லாம் போய் முடிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து எல்லாரும் நாங்கள் மாலை போட்டாச்சு இது சாமிக்காக, நீ மட்டும் மாலை போடலைன்னா எப்படி அப்படின்னு சீனுக்கிட்ட கேட்கும்போது சீனு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடவும் உடனே சிவராமும் மணியும் பிடிச்சி அவங்க பார்த்தோம்னா சீனுக்கும் மாலையை போட்டு விட்டுருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தனாவும் அவங்க கதிரும் வந்து மாலை போட்டுட்டு அவங்க சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தனா இல்லாத குழந்தைக்காக உன் புருஷன் உனக்காக வேண்டுதெல்லாம் வச்சிருக்கிறான் போலுக்கு, குடும்பமே சேர்ந்து கோயிலுக்கு போக போறீங்க போலுக்கு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தனா அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஆமா தனா, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், நீ வந்து போலி கர்ப்பம் அடைஞ்சிருக்கிற, உண்மையிலேயே உனக்கு கர்ப்பமே ஆகலைன்னு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே தனா வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கூடி சீக்கிரமே பாரு, நீ கர்ப்பம் இல்லைங்கிற உண்மையை உங்க அப்பா ரகுராமுகிட்ட நான் வந்து சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததை பார்த்தோம்னா தனா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது இப்போ கதிர் சொல்றாங்க, இங்க பாரு தனா, இவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, இவ சொல்ற பேச்செல்லாம் பெருசாவே நம்ம நினைக்கக்கூடாது, நம்மளுக்கு கூடிய சீக்கிரமே நல்லது நடக்கும் பாரு அப்படிங்கவும் அது எப்படி கதிர் முடியும், நான் தான் கர்ப்பமே இல்லை அப்படிங்கும்போது இங்கே பாரு தானா, நான் தான் சொல்கிறோம்ல, அந்த சாமிக்காக உண்மையிலே நம்ம எல்லாரும் வந்து விரதம் இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளுக்கு சீக்கிரமே வந்து ஒரு நல்ல செய்தி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனாவா ஆறுதல் சொல்லி அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து விரதம் இருக்கிறனால அப்போ வந்து காலையில் அவங்க அருகம்புல் ஜூஸு கொண்டு கொடுக்குறாங்க ஜானகி. அப்போ சீனு வந்து என்னது அருகம்புல் ஜூஸ் அப்படிங்கும்போது, ஆமாம் காஃபியெல்லாம் குடிக்கக்கூடாது, விரதம் இருக்கிறனால நீ இதை தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் ஐயையோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு வந்து கஷ்டப்பட்டு குடிக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற மாயா எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பத்மா பார்வதியும் ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, இல்லாத குழந்தைக்காக இவங்க இப்படிலாம் வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாக்கி எரிச்சலாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு நம்மளால தான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தானா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ மாயா அங்கே வராங்க, என்ன தானா என்னாச்சு எதுக்காக இப்படி இருக்கிற அப்படிங்கும்போது, நான் தான் கர்ப்பமாகவே இல்லையே, ஆனால் அங்கே பாரு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து எனக்கு எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க, அப்பா பாரு எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இது உங்க எல்லாத்தையும் நான் ஏமாத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் புவனேஸ்வரி வரைக்கும் தெரியிருந்திருக்குது. அவன் என்கிட்ட இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரிக்கெல்லாம் நான் சீக்கிரத்திலேயே உங்கள் அப்பா கிட்ட நான் உண்மையை சொல்லுறேன் பாரு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது. நான் போய் இப்போ உண்மையை சொல்லிடட்டுமா அப்படிங்கவும் உடனே மாயை வந்து தடுக்கிறாங்க. என்ன தானே நினைச்சிட்டு இருக்கிற, பெரியப்பா ஓமலையும் கதிர்மலையும் ரொம்பவே கோவத்தோட இருந்தாரு. ஆனா நீ எப்ப கர்ப்பமானன்னு சொல்லி தெரிஞ்சதோ அப்ப இருந்து அவர் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருது. இந்த நேரத்துல போய் நீ இப்படி சொன்னேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும், சரிதான் நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நான் இத்தனை நாள் தான் அதை மறைச்சிக்க முடியும் அப்படிங்கும்போது இங்க பாரு அது ஆக வேண்டிய நேரத்துல தெரியட்டும், ஆனா அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், நீ கொஞ்சம் அமைதியா இரு, கண்டிப்பா வந்து கூடி சீக்கிரமே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ என்னமோ சொல்லிட்டு இருக்கிற, ஆனா என்னால வந்து அப்பாவை ஏமாத்திட்டு இருக்குமோன்னு சொல்லி குற்ற உணர்ச்சி தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் அப்ப ஜானகி கதிரும் அங்க வராங்க. அவங்களும் தனா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு தனா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து எல்லாருமே கோயிலுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது பார்த்தோம்னா ரகுராம திடீர்னு கருப்பணசாமி வந்து இறங்கிருந்தாங்க. இறங்குனதுமே அவங்க சாமியாட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட இருக்கும்போது உடனே ரமணி பாட்டி வந்து பாக்குறாங்க. அப்போ ரகுராம் மேல கருப்பணசாமி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் அப்போ அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வந்து சாமி ஆடிக்கிட்டே தனாவை பக்கத்துல வர சொல்லவும் உடனே தனாவும் பயந்து பயந்து பக்கத்துல வராங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சாமி ஆடிக்கிட்டு சொல்றாங்க, கூடிய சீக்கிரமே உனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனாவுக்கு அதிர்ச்சியா இருக்குது. என்னது நம்ம தான் வந்து கர்ப்பமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனா அப்பா உடம்புல இறங்குனா கருப்பணசாமி இந்த மாதிரிக்கு வந்து குறி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அதே நேரத்துல மாயா கதிர் அதே மாதிரிக்கு ஜானகி இவங்களும் அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ வந்து ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா கருப்பணசாமி அவளுக்கு கூடி சீக்கிரமே குழந்தை பிறக்க போது நல்லபடியா அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்கணும் அப்படிங்கவும் அப்ப பத்மா பார்வதியும் அதே மாதிரிக்கு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ தான் கர்ப்பமாவே இல்லையா, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அக்கா இங்க வந்து வீட்டில் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கருப்பணசாமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாரிசு வந்து வர்றதுக்கு முன்னாடியே நீங்க எல்லாரும் வந்து என் கோயிலுக்கு வரணும், அதே மாதிரிக்கு தனா கையால எனக்கு பொங்கல் வச்சு தரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரமணி பாட்டியும் நாங்கள் அப்படியே செஞ்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் உடம்புல இருக்கிற கருப்பணசாமி அப்படியே மறைஞ்சிரவும் உடனே வந்து ரகுராம் வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே உடனே வந்து ரமணி பாட்டி வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க, அவனுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுமா அப்படிங்கவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து தனா அப்படியே வந்து சோர்வாக இருக்கவும் அப்போ மாயா வந்து சொல்றாங்க, நீங்களா கோயிலுக்கு போங்க, நான் தனாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு நான் நேராக கோயிலுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி இல்லை நானும் வாரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா நீங்கள் போங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு நான் அவளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ மாயா வந்து தனாவை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகவும் அங்கே வந்து பார்த்தோம்னா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, தனா கர்ப்பமா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து மாயாவும் தனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன டாக்டர் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, தனா கர்ப்பமா இருக்கிறாள் அப்படிங்கும்போது, ஆமாங்க இந்த மாதிரிக்கு நடக்கிறது எனக்கே வந்து ரொம்ப அதிசயமா இருக்குது, ஆனா தனா கர்ப்பமா தான் இருக்கிறா அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாயாவுக்கும் தனாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க மாயாவும் தனாவும் நேராக அவங்க கோயிலுக்கு இங்கே அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, தனா கருப்பணசாமி தான் வந்து பெரியப்பா உருவத்துல வந்து இப்படி சொன்னது எல்லாமே உண்மையாகி போச்சுது. உண்மையிலேயே சொன்னா நம்மளுக்கு வந்து இது ஆச்சரியம் தாங்க முடியல, ஆனா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இந்த விஷயத்த மட்டும் இப்போ பெரியமாவும் கதிரும் கேட்டா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தானாவும் போறாங்க. அடுத்துதான் வந்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.